தமிழ் தேசியம் காலத்திற்கு தேவையான ஒரு புத்தகத்தை ஆக்கி அருளிய தொகுத்து வழங்கிய என் உயிர் அண்ணன் பாலமுரளிவர்மனுக்கு முதல்கண் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் உண்மையில் இந்த பணி இந்த பணி எப்ப தொடங்கிடுச்சுன்னா போன வருஷம் புத்தக கண்காட்சி நடந்து கொண்டிருந்த பொழுது அண்ணன் பாலமுரளிவர்மன் அவர்கள் ஒரு புத்தகத்தை எழுதியிருந்தாங்க வீரப்பன் பெயரால் மனித வேட்டை அதையும் டிஸ்கவரி புக் பேலஸ் தான் வெளியிட்டு இருந்தது அந்த புத்தகம் போய்கொண்டிருக்கும் பொழுதே தம்பி அடுத்த வருடம் இதைவிட ஒரு அருமையான காலத்திற்கு தேவையான ஒரு புத்தகம் வரப்போகிறது என்று சொல்லி ஒரு வருடமாக எனக்கு தெரிந்து ஒரு வருடமாக இந்த புத்தகத்திற்கான தேவையையும் கட்டுரைக்கான சேகரிப்பையும் அண்ணன் செய்திருக்கிறார் அதற்காகவே தமிழ் தேசியர்கள் அன்றின் பாலமுரளிவர்மன் அவர்களை வாழ்த்த வேண்டும் இரண்டாவதாக டிஸ்கவரி புக் பேலஸ் முதன் முதலாக ஐயா மாசு விக்டர் அவர்களும் நானும் தான் அந்த இதுக்கு போயிருந்தோம் நாங்கள் எங்க ரெண்டு பேருக்கும் முதல் இது யாத்திசை யாத்திசைங்கிற ஒரு படத்தினுடைய பாராட்டு நிகழ்வு வந்து அவருடைய டிஸ்கவரி புக் பேலஸ்ல வச்சிருந்தாங்க பிரபஞ்சன் அரங்கத்துல அப்ப நானும் போயிருந்தேன் ஐயா கூட போயிருந்தேன் போகும்போது எனக்கு ஒரு சிந்தனை இருந்தது டிஸ்கவரி புக் பேலஸ் என்னதுன்னா பேலஸ் அரண்மனையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான சிந்தனை இருந்தது உண்மையிலேயே அந்த பதிப்பகத்தை பார்த்த பிறகு நான் எனது சிந்தனையில் அந்த பேருக்கேற்ற ஒரு பதிப்பகமாக இருந்தது எங்கு திரும்பினாலும் புத்தகங்கள் எங்கு திரும்பினாலும் அது போன்ற ஒரு ஒரு அது அந்த அந்த தோற்றமே அரண்மனை மாறி இருந்தது அந்த வகையில் இந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கு தமிழ் தேசியம் ஏன் எதற்கு எப்படி என்று ஒருவர் தொகுக்கலாம் அவர் தொகுக்கும் பொழுது தொகுப்பாசிரியருக்கு எல்லா சுதந்திரத்தையும் கொடுத்து இந்த நூல் எப்படி வர வேண்டும் என்ன மாதிரியான கருத்துக்களை தாங்க வேண்டும் என்ன மாதிரி எல்லாம் வர வேண்டும் என்ற ஒரு சுதந்திரத்தை கொடுத்து இதை பாலமுரளிவர்மன் அவர்களுக்கு தொகுப்பதற்கு எல்லா வழிவகையும் செய்த அண்ணன் டிஸ்கவரி புக் பேலஸ் அவர்களினுடைய உரிமையாளர் வேடியப்பனுக்கு ஒட்டுமொத்த தேசியர்களின் சார்பாக என்னுடைய வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டிருக்கேன் அதே போல இந்த அரங்கம் இருக்கு இல்லையா இந்த அரங்கம் எங்களுக்கு ஒரு கனவு அரங்கம் சரியாக இரண்டாயிரத்தி பதினாறு அண்ணன் சீமான் அண்ணன் வீட்டுக்கு பொங்கல் நிகழ்ச்சிக்கு போயிட்டு திரும்ப அவரு வீட்டுல பொங்கல் நிகழ்ச்சி அங்க போயிட்டு நானு அண்ணன் மணி செந்தில் அண்ணன் பாக்கியராஜன் தம்பி துருவன் செல்வமணி இடும்பவனம் கார்த்திக் எல்லாம் கூட்டா ஒரு இடத்துக்கு கிளம்புறோம் அப்ப அண்ணன் சீமான் வந்து எங்கப்பா போறீங்க அப்படின்னாங்க புத்தக கண்காட்சிக்கு போறங்க இந்த எல்லாம் வாங்க போறாங்க அப்படின்னு சொன்னாங்க அப்ப அண்ணன் கையில இருந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் காசு கொடுத்து இதுக்கெல்லாம் புத்தகத்தை வாங்கிக்கங்க அப்படின்னு சொன்னாங்க அப்பதான் முத முதல்ல இந்த பெப்பாசி நூலகத்துக்கு நான் என்ட்ரி ஆனது முதல்ல வந்தது புத்தக கண்காட்சியில் புத்தகத்தை எல்லாம் பெற்றுட்டு வந்து நின்று தேநீர் குடிச்சிட்டு நானும் பாக்கியராஜ் எல்லாம் பேசிட்டு இருந்தப்ப இந்த மேடையில் தமிழ் தேசியத்திற்கென்று ஒரு புத்தகத்தை வெளியிட்டு அதுல எங்கள் அண்ணன் சீமானவர்கள் பேசினா எப்படி இருக்கும் அப்படின்னு நாங்கள் எட்டு வருடத்திற்கு முன்னதாக பேசி கொண்டிருந்தோம் அந்த கனவை நனவாக்கிய தப்பாசியினுடைய தலைவர் அவர்களுக்கு தட்டுமொத்த தமிழ் சார்பாக நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கிறோம் இந்த புத்தகத்தை இந்த புத்தகத்தை நீங்க பெருசா ஆய்வு இது எல்லாம் இல்லை இது உள்ளுக்கு என்ன இருக்கு என்ன யார் யாரு கட்டுரை ஆசிரியர்கள் அப்படி எல்லாம் நீங்க பாக்குறதுக்கு முன்னாடி இந்த புத்தகத்தினுடைய அட்டைப்படத்துல ஒரு கருத்து இருக்கு ஒட்டுமொத்த இந்திய தேசியத்தில் இருக்கின்ற தேசிய மொழி வழி இனங்களினுடைய விடுதலை எப்படி சாத்தியப்படும் என்று காலஞ்சென்ற நமது இனத்தினுடைய அடையாளமாக இருக்கின்ற ஒரு அடையாளமாக இருக்கின்ற தோழர் தமிழரசன் அவர்களுடைய கட்டுரையிலிருந்து ஒரு முத்தாய்ப்பான வரியை வந்து புத்தகத்தின் அட்டைப்படத்தில் வச்சிருக்கிறாங்க இந்த புத்தகம் வந்து ஐநூத்தி ஐம்பத்தி ஐந்து ரூபா மதிப்பு இது ஐநூத்தி ஐம்பத்தி அஞ்சு ரூபாய் மட்டும் இதனுடைய மதிப்பு இல்ல ஒட்டுமொத்த தமிழ் தேசிய சித்தாந்தத்தினுடைய மதிப்பு அண்ணன் சீமானபர்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து பட்டி தொட்டி எல்லாம் நிரப்பி வருகின்ற தமிழ் தேசிய கனவினுடைய அந்த போக்கினுடைய ஒரு துணை துணை தூதுவனாக இந்த புத்தகத்தை நான் பாக்குறேன் உண்மையிலேயே அப்படிதான் நான் பாக்குறேன் இந்த ப கட்டுரையாளர்கள் நீங்க நிரம்ப பாருங்க அவசியம் இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கணும் நான் இந்த கட்டுரையின் மூலமாக இந்த பதிவின் மூலமாக நான் கேட்டுக்கிறது என்னன்னா எத்தனையோ புத்தகங்களை கூவி கூவி நாங்க தோல்ல சுமந்து ஐயா மாசோட்டர் அவர்களுடைய புத்தகங்கள்லாம் நாங்க தோல்ல சுமந்து விற்கிறதே எங்களுடைய பாக்கியமா கருதுறோம் அதுல ஒரு பணியாகவும் இந்த தமிழ் தேசியத்தினுடைய ஏன் இதற்கு எப்படிங்கிற புத்தகத்தை சுமந்து விற்பதையும் உலகமெங்கும் இருக்கின்ற தமிழ் தேசியரிடம் இந்த புத்தகத்தை கொண்டு போக வேண்டிய போய் சேர்க்க வேண்டிய வேலையும் நாங்கள் உறுதியாக செய்வோம் என்று பதிப்பி ஆசிரியருக்கு இந்த நேரத்தில் அங்க உறுதி கொடுக்குறேன் ரெண்டே ரெண்டு செய்தி தான் நேற்று முழு நேற்று வந்து நாங்க ஒரு புத்தகம் வெளியிட்டு நிகழ்வு வச்சிருந்தோம் அதுல ஐயா மாச அவர்கள் வந்து ஒரு புத்தகத்தை வெளியிட்டாங்க அந்த புத்தகத்தை வெளியிட்டு ஐயா நாளைக்கு நீங்க பெற்றுக்கொண்டு பேச போற புத்தகம் இதுதான்னு கடையில இருந்த ஒரு புத்தகத்தை காமிச்சேன் அப்ப காமிச்ச போது ஐயா வந்து முதல் கட்டுரையை எடுத்து திருப்பி பார்த்துட்டு அவருடைய அனுபவ வந்து சொன்னார் தோழர் தமிழரசன் வந்து மருதையாற்று பாலம் தகர்ப்புக்கு பின்னாடி நள்ளிரவு வந்து எங்க வீட்டுக்கு வந்தாரு நள்ளிரவுல வந்து வீட்டை கதவை தட்டும் பொழுது நான் தான் திறந்தேன் அவர் முகத்தை பார்க்கும் பொழுது ரொம்ப பசியோட இருந்ததா எனக்கு தோணுச்சு சாப்பிடுறீங்களா அப்படின்னு கேட்டேன் ஆமா அப்படின்னு சொன்னாரு அப்ப சாப்பிடுறதுக்கு அந்த நேரத்துல என்ன இரவு பத்து மணிக்கு மேல நம்ம கிராமத்துல சோத்துல தண்ணியை ஊத்திட்டு தூங்கிடுவோம் தண்ணி ஊத்தியாச்சு நீங்க எப்படி சாப்பிடுவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு தண்ணி சோரா இருந்தாலும் பரவாயில்ல நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு முடிச்ச பிறகு தோழர் தமிழரசன் எனக்கு ஒரு நூறு ரூபாய் உங்களால கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டதா அவர் கொடுத்ததா அதன் பிறகு என்ன வந்து இந்த ஊர்ல வந்து இறக்கி விட்டுருங்க அப்படின்னு சொன்ன பிறகு ஐயா மோசல விட்டர் அவர்கள் தன்னுடைய வாகனத்தில் அழைத்துக் கொண்டு அவர் இந்த ஊர்ல விட்டேன் அப்படின்னு சொன்னார் ஏன் இந்த இடத்துல நான் பதிவு பண்றேன் அப்படின்னு சொன்னா தமிழ் இனத்திற்காக தமிழ் தேசியத்திற்காக உழைக்கிறவர்கள் பாடுபடுகிறவர்களுக்கு வறுமையும் கொடுமையும் புதுதல்ல அதையெல்லாம் தாண்டிதான் அவர்கள் இந்த சாதனையை நிகழ்த்தி இருக்கிறார்கள் என்பதற்காக அடுத்து இந்த மேடைங்கிறது வந்து அறிமுகப்படுத்தும் பொழுது சொன்னாங்க இல்லையா பதினெட்டு ஆய்வு கட்டுரைகள் வெளிநாட்டு பயணம் எனக்கு அதுல எல்லாம் ஆச்சரியமா எனக்கு தெரியல ஆனால் இந்த மேடையில் இந்த புத்தகத்தில் இந்த தமிழ் பெரும் ஆளுமைகள் முன்னாடி ஒரு கட்டுரை அந்த கட்டுரை வருகின்ற ஒரு புத்தகம் அந்த புத்தகத்தை பெற்றுக்கொள்கின்ற ஒரு ஒரு மனிதனாக ஒரு தமிழ் தேசியனாக நான் மிகப்பெரிய பாக்கியவானாக கருதுகிறேன் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு பக்கம் தோழர் தமிழரசன் முத முதல்ல அண்ணன் அவர்களை நாயா நெருங்கணும் அப்படின்னு சொல்லும்போது அதாவது தலைவர் தேசிய தலைவரை பார்க்கணுங்கிறது எல்லாருக்குமே உங்க உங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய விருப்பமா இருக்கும் அண்ணன் பார்த்துட்டு வந்துட்டாங்க பார்த்துட்டு வந்த பிறகு அண்ணன் சீமானை எதற்கு நான் நெருங்க வேண்டும் அவருடைய கைப்பட வேண்டும் அப்படின்னு நான் என்னன்னா தேசிய தலைவரின் கரத்தை பற்றிய ஒரு கை அந்த கையை தொட்டுவிட்டாவது வந்துவிட வேண்டும் என்றுதான் நான் நாம் தமிழர் கட்சியில வந்தேன் அப்போ இது போன்ற பெரிய ஆளுமைகள் நிரம்புகின்ற இந்த மேடையில் எனக்கு ஒரு வாய்ப்பை அளித்த இந்த தொகுப்பாசிரியருக்கும் இந்த வெளியீட்டாளருக்கும் இந்த பெப்பாசி நிறுவனத்திற்கும் என்னுடைய நன்றியை உரித்தாக்கி கொண்டு இந்த புத்தகம் உள்ள இதே போல இன்னும் பல நூறு தமிழ் தேசிய புத்தகங்கள் இந்த அரங்கில் வெளியிடப்படும் என்று வெளியாக வேண்டும் என்ற விருப்பத்தையும் பதிவு செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறிய அமர்கிறேன் நன்றி வணக்கம்